வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் 1 கோடியே 86 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான பூமி பூஜையில் பங்கேற்று சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ அடிக்கல் நாட்டினார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மொஞ்சனூர் இளங்கோ அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மொஞ்சனூர் ஊராட்சி, கார்வழி ஊராட்சி, துக்காட்சி ஊராட்சி, தென்னிலை தெற்கு ஊராட்சி பகுதிகளில் ரூபாய் 1 கோடியே 86 லட்சம் மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி மற்றும் சிறு கனிமவள நிதி திட்டத்தின் கீழ் தார் சாலை அமைத்தல், சமுதாய கூடம் கட்டுதல், மேல்நிலை நீர் தேக்க தொட்டி அமைத்தல் போன்ற பணிகளுக்கான பூமி பூஜையில் பங்கேற்று அடிக்கல் நாட்டி அந்தந்த பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ச. பரமத்தி வட்டார வளர்ச்சி அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி, உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஒப்பந்ததாரர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி விழாவை சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.